ஹாய் மேம், இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டாடா மூவில அந்த மேம் வேர் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு அதே கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கோம். வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம நம்ம சேனலை யாரோ புதுசாக பார்த்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன், இந்த கலெக்ஷன் மிஸ் பண்ணிடாதீங்க மேம். நான் ஒவ்வொரு சாரியாக ஷோ பண்ணுறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் இந்த கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலர், அது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டில் கலர் த்ரெட் ஒர்க் கொடுத்த ஒரு டிசைன் தான் இந்த டிசைன். ஒரு லைன்ஸ் போட்டால் ஒரு முந்தானி, முந்தானி பார்த்தீங்கன்னா ஒரு லைன்ஸ் போட்டால் வரும். இது பார்த்தீங்கன்னா பிளவுஸ், ஒரு சூப்பரான சாரீ, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் ஃபோர் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஒரு கலர்ஸ் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சாரீ வேர் பண்ணால். நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணுற பாருங்க, எவ்வளோ ஒரு லுக்கான ஒரு சாரீ தான் இந்த சாரீ. ஒரு சின்ன சின்ன ஃப்ளவர் டிசைனாக கொடுத்து போட்டிருக்கு. முந்தானியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைன்ஸ் போட்ட ஒரு முந்தானி, ஒரு சூப்பரான ஒரு சாரீ. அண்ட் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளைனாக வரும். ஒரு சூப்பரான சாரீ தான் இந்த சாரீ. வெறும் ஃபோர் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர் கலெக்ஷனோட கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி செல்வி டெக்ஸ். நம்ம ஷாப் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா சேலம் Elampillai யில இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதே வாக்கபிள்ஸ்ல இருக்கு. நம்ம ஷாப்புக்கு கூட வரலாம். ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. இது பார்த்தீங்கன்னா அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு green colour saree. Green colour சாரீக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர் த்ரெட் ஒர்க் போட்ட ஒரு சாரீ. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் மெட்டீரியல்ல தான் வரும், த்ரெட் ஒர்க்கோட வரும். முந்தானி பார்த்தீங்கன்னா லைன்ஸ் போட்ட ஒரு முந்தானி, பிளவுஸ் ஒரு பிளைனான ஒரு பிளவுஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு லுக்கான சாரீ தான் இந்த சாரீ. மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். வெறும் four double nine four double nine plus ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம்.
அம்மா,
ஸ்க்ரீனில் தெரியிற நம்மளுக்கு உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
எனக்கு கீழே இருக்கும்போது ஆப்பு.
கமெண்ட்ல பாருங்க மேம், உங்களுக்கு வந்து group லிங்க் பின் பண்ணியிருப்போம். நீங்கள் அதில் குரூப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. டெய்லி ஒரு டெய்லி கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகும். மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் அண்ட் மைனஸ் சாரீ தான் இந்த சாரீ. ஒரு பிங்க் கலருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரீன் கலர் முந்தானி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு லுக்கான சாரீ தான் இந்த சாரீ. முந்தானியில் பார்த்தீங்கன்னா லைன்ஸ் போட்ட ஒரு முந்தானி, பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ்லேயே வந்துடும். ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். கொஞ்சம் நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மிஸ் பண்ணாம.
இது பார்த்தீங்கன்னா ஒரு லெசோனா கலர் தான் இந்த சாரி. உங்களுக்கு ஒரு பிங்க் கலர் முந்தானி, ஒரு சூப்பரான பிளஸ் அண்ட் மைனஸ் சாரி தான் இந்த சாரி. முந்தானியில பார்த்தீங்கன்னா லைன்ஸ் போட்ட ஒரு முந்தானி, பிளவுஸ் பிளஸ் அண்ட் மைனஸ்ல வந்துடும். ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எக்கச்சக்கமான ஒரு கலர்ஸ் இருக்கு. நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா ஷோ பண்றேன், மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம பாருங்க மேம். ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் எல்லோ கலர் சாரி தான் இந்த சாரி. கிரீன் த்ரெட் ஒர்க் கொடுத்த ஒரு சாரி. இது பார்த்தீங்கன்னா டாடா மூவில அந்த மேம் கட்டியிருப்பாங்க. இது வந்து ஒரு அவங்க கட்டி வேர் பண்ணியிருந்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிங்க் கலர்ல வேர் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு எல்லோ கலர், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் எல்லோ. முந்தானியில பார்த்தீங்கன்னா லைன்ஸ் போட்ட ஒரு முந்தானி, பிளைனான ஒரு பிளவுஸ், சூப்பராக இருக்கும். இந்த சாரிலாம் மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். வெறும் ஃபோர் டபுள் நைனுக்கு இந்த சாரி கலெக்ஷன்லாம் கிடைக்காது. வெறும் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ராமா ப்ளூ கலர் சாரி தான் இந்த சாரி. சூப்பராக இருக்கும். இந்த சாரி வேர் பண்ணாவே சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு லைட் ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்க ஒரு த்ரெட் ஒர்க்கு. முந்தானியில பார்த்தீங்கன்னா லைன்ஸ் போட்ட ஒரு முந்தானி. அண்ட் பார்த்தீங்கன்னா பிளைனான ஒரு பிளவுஸ், சூப்பரான ஒரு சாரி. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். கொஞ்சம் நிறைய பேர் பாக்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்ததே பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டிக்கு போட்டுட்டு இருந்தோம். இப்போ உங்களுக்கு ஒரு ஆஃபர், தீபாவளி ஆஃபர் கொடுக்கலான்னு கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணியிருந்தீங்களா, அதே பிங்க் தான். அந்த டாடா மூவில அந்த மேம் வேர் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே சேம் சாரி தான். முந்தானியில பார்த்தீங்கன்னா லைன்ஸ் போட்ட ஒரு முந்தானி, லைன்ஸ் போட்ட ஒரு முந்தானி. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளைனான ஒரு பிளவுஸ், அவ்வளோ கிராண்ட் லுக்ல இருக்கும். இந்த சாரி வேர் பண்ண ஆஃபீஸ் ஒர்க்கு, டீச்சர் ஒர்க்லாம் ஒரு சூப்பரான ஒரு சாரி தான் இந்த சாரி. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த மாதிரி வேர் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மைல் கலர் சாரி தான் இது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளைனான ஒரு பிளவுஸு. முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைன்ஸ் போட்ட ஒரு முந்தானி. முந்தானி பாருங்க, உங்களுக்கு ஒரு லைன்ஸ் போட்ட ஒரு முந்தானி, சூப்பரான ஒரு முந்தானி. அண்ட் பார்த்தீங்கன்னா சாரி, சாரியில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மொட்டு டிசைனாக வரும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைனாக ஒரு ஒரு சூப்பரான ஒரு சாரி. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க மேம்.
கமெண்ட்ல பின் பண்ண கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு group லிங்க் கொடுத்துருப்போம். அந்த group லிங்க்ல Join பண்ணிக்கோங்க மேம். ஒரு சூப்பரான ஒரு சாரி கலெக்ஷன் இன்னைக்கு லைவ் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லைட் ப்ளூ கலர் தான் இது. ஒரு லை லைன்ஸ் போட்ட ஒரு முந்தானி. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளைனா வந்துடும். ஒரு சூப்பரான ஒரு சாரி. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலர் சாரி தான் இந்த சாரி. ஒரு லைன்ஸ் போட்ட ஒரு முந்தானி அண்ட் பார்த்தீங்கன்னா பிளைனான ஒரு பிளவுஸ் சூப்பராக இருக்கும். பிளைனான ஒரு பிளவுஸ், லைன்ஸ் போட்ட ஒரு முந்தானி. சாரியில பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியா வரும். ஒரு டாட் டாட்டான ஒரு டிசைன் தான். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். வெறும் ஃபோர் டபுள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு ஒரு green colour saree. Green colour சாரிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைன்ஸ் போட்ட ஒரு முந்தானி, பிளைனான ஒரு பிளவுஸ், ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். வெறும் ஃபோர் டபுள் நைன் கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவோட எண்டிங் வந்துட்டோம் மேம். மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். ஒரு கிரீன் கலர் சாரிக்கு லை லைன்ஸ் போட்ட ஒரு முந்தானி, எல்லோ கலர் லைன்ஸ் போட்ட ஒரு முந்தானி. அண்ட் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் உங்களுக்கு ஒரு பிளைனான ஒரு பிளவுஸ், ஒரு டாட் டாட்டா வச்ச ஒரு saree full and full design. இந்த சாரில மிஸ் பண்ணாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க மேம். டெய்லி நம்ம லைவ் வீடியோவை வாட்ச் பண்ணுங்க மேம். சூப்பரான ஒரு ஆஃபர் கலெக்ஷன் போயிட்டு இருக்கு. மிஸ் பண்ணாம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம்.